புத்தாண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு புதுச்சேரியில் 2000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சரத்குமாரிடம் கேட்கலாம். சரத்குமார், புத்தாண்டு தினத்தை மக்கள் பாதுகாப்பாக கொண்டாட புதுச்சேரி காவல்துறை என்னென்ன ஏற்பாடுகள் செய்துள்ளது, விரிவாக விவரிக்கலாம்.
புதுச்சேரி நகரில் புத்தாண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து ஒழுங்கை உறுதி செய்ய மாநில காவல்துறை பல்வேறு கட்டுப்பாடுகளை அறிவித்துள்ளது. இது குறித்த தகவலை மாநில டிஐஜி சத்யசுந்தரம் காணொலி மூலமாக வெளியிட்டுள்ளார். புதிய நெறிமுறைகளின்படி நம்பர் பிளேட் இல்லாமல் வரும் அனைத்து வாகனங்களுக்கும் உடனடியாக பறிமுதல் செய்யப்படும். மேலும் மது குடித்துவிட்டு வாகனம் இயக்குபவர்கள் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும், அதேபோல் மதுவால் வாகனம் ஓட்டி வந்தால் போதை தெளியும் வரை அவர்கள் வாகனம் மீண்டும் வழங்கப்படாது என எச்சரிக்கையும் கொடுத்துள்ளார். அதேபோல் கடற்கரை பகுதியில் 70க்கும் மேற்பட்ட புதிய சிசிடிவி கேமராக்கள் நிறுவப்பட்டுள்ளன. இதனால் நகரம் முழுவதும் உள்ள சிசிடிவி கேமராக்கள் மற்றும் தனியார் கடையில் உள்ள கேமராக்களும் காவல்துறையும் கண்காணிப்பு இணைக்கப்பட்டுள்ளது. ட்ரோன் கேமரா மூலமாகவும் போக்குவரத்து மற்றும் சட்ட ஒழுங்கு நிலைமை தொடர்ந்து கண்காணிக்கப்படும் என தெரிவித்துள்ளார். மேலும் பாண்டி மெரினா, இந்திரா காந்தி மைதானம், உப்பளம் மைதானம், புதிய துறைமுக மைதானம், பெட்டிப்பள்ளி, பழைய சட்டக்கல்லூரி மைதானம், பாரதிதாசன் மகளிர் கல்லூரி, பாத்திமா கல்லூரி உள்ள 10க்கும் மேற்பட்ட இடங்களில் வாகன நிறுத்த வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டது. அதே போல இன்று 1 மணி வரை ஒயிட் டவுன் பகுதியில், அதாவது 2 மணி முதல் ஒயிட் டவுன் பகுதியில் வாகனங்களுக்கு செல்ல அனுமதி வழங்கப்படாது என தெரிவிக்கப்பட்டது. அதே போல் புதுச்சேரி மாநில எல்லைகளில் வழிகாட்டுவதற்கு புதிய QR கோடு வசதி அறிமுகப்படுத்தியுள்ளது. வெளியூர் பயணிகள் எந்த பகுதிக்கு செல்வது என்பதை ஸ்மார்ட் போன் மூலமாக எளிதாக அறிந்து கொள்ளலாம். மாநில எல்லையில் குழந்தைகளுடன் வரும் குடும்பங்களுக்கு குழந்தைகள் கையில் பெற்றோரின் மொபைல் எண் கொண்ட பேண்ட் ஒட்டப்படும் என தெரிவிக்கப்பட்டது. அதேபோல் புதுச்சேரி கடற்கரையில் கடலில் குளிப்பதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டுள்ள நிலையில் அவசர தேவையில் மீட்பு அணியின் உதவியுடன் மட்டுமே கடலில் இறங்க அனுமதி வழங்கப்படும். மாநிலம் முழுவதும் 2000க்கும் மேற்பட்ட காவலர்கள் புத்தாண்டு பாதுகாப்பு பணிக்காக பணியமர்த்தப்பட்டுள்ளனர். வாகன நிறுத்தும் இடங்களில் இருந்து கடற்கரைக்கு பகுதிக்கு செல்வதற்கு 30 மின்சார பேருந்துகள் காவல் பாதுகாப்பாக இயக்கப்படும். கடந்த ஆண்டு முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் மறைவின் காரணமாக புத்தாண்டு கொண்டாட்டங்களை கட்டுப்பட்ட நிலையில் இந்த ஆண்டு அதிக அளவில் கொண்டாட்டம் நடத்துவதற்கு அனுமதி வழங்கப்பட்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. அபிராமி.
தகவல்களுக்கு நன்றி சரத்குமார்.
திருநெல்வேலி மக்களே, நம்ம திருநெல்வேலியில உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்ட ஒரு பெஸ்ட் சான்ஸ் வந்திருக்கு. Yes, launching J Square Artistic Enclave, Thachanallur. திருநெல்வேலியோட first ever gated community, அதுவும் அமிர்தா வித்யாலயம் பக்கத்திலேயே. நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் no middle man, so no extra charges. அதனாலேயே market price 30 lakhs per cent இருக்கும்போது ஜி ஸ்கொயர் பிரைஸ் ஒரு சென்ட்டுக்கு வெறும் 6.9 லேக்ஸ்ல கொடுக்க முடியுது. திருநெல்வேலியில எங்க வேணா தேடி பாருங்க, இதை விட கம்மியான பிரைஸ்ல இவ்ளோ தரமான கம்யூனிட்டி கிடைக்க வாய்ப்பே இல்ல. சோ சான்ஸ மிஸ் பண்ணாம இன்னைக்கே உங்க பிளாட்டை புக் பண்ணிருங்க. G Square Artistic Enclave.